மக்கள் இருக்கிறார்கள். 110 கோடி மக்கள் அங்க இருக்கிற அந்த காலகட்டத்தில் நோவா எப்படி வந்தாருன்னா 110 கோடி மக்களை விட அவர் எப்படி நீதிமானா வாழ்ந்தார்? உங்களால சொல்ல முடியுமா? எங்க ஊர்ல நான் எல்லாரும் விட நீதிமானா நான் வாழ்ந்துருக்கிறேன் சொல்ல முடியுமா? எங்க ஊர்ல எல்லாரும் விட நான் ஆண்டவருக்காக உண்மையா இருக்கிறேன் சொல்ல முடியுமா? எங்க ஊர்ல எல்லாரும் விட நான் ஆண்டவரை அதிகமாக தேடுகிறேன் சொல்ல முடியுமா? எங்க ஊர்ல எல்லாரும் விட நான் அதிகமா ஆண்டவரத்துல உட்கார்ந்து ஜெபிக்கிறேன்னு சொல்ல முடியுமா? எங்க ஊர்ல எல்லாரும் விட நான் உத்தமமாயிருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? எங்க ஊர்ல எல்லாரும் விட நான் நல்ல அதிகமாக வேதத்தை நான் வாசிக்கிறேன், படிக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? எங்க ஊர்ல எல்லாரும் விட நான் ஆண்டவருக்காக கொடுக்கிற காரியத்துல உண்மையா இருக்கிறேன் சொல்ல முடியுமா? எங்க ஊர்ல எல்லாரும் விட நான் ஆண்டவரோடு வாழ்ந்திருக்கிறேன், ஆண்டவரோடு சந்தரிச்சு அப்படின்னா ஆண்டவரோடு நான் நடக்கிறேன் சொல்ல முடியுமா? கொஞ்சம் ஆலோசனை பண்ணி பாருங்களேன். இங்க ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவர் எங்க நோவா வாழ்ந்த காலத்துல நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே அவர் எப்படி வாழ்ந்தாரு? நீதிமானா. நீதிமானா என்ன அர்த்தம்னு கேட்டா நீதியை செய்கிறவன் என்று அர்த்தம். நீதியை செய்கிறவன் என்ன அர்த்தம்னு கேட்டா நல்ல காரியத்தை செய்கிறவன் அர்த்தம். நல்ல காரியத்தை செய்கிற அர்த்தம் என்னன்னா அவன் உண்மை உத்தமமாக பரிசுத்தமா இருக்கிறாருன்னு அர்த்தம். அல்லேலூயா. அவனுக்குள்ள என்ன இல்ல? நோவானுடைய வாழ்க்கை என்ன இல்ல? அவன் நீதிமானா இருக்கிறாருன்னா அவருக்குள்ள என்ன இல்ல? பாவம் இல்லை. ஆண்டவருக்கு விரோதமான காரியங்கள் அவன் வாழ்க்கையில இல்லை. நோவா வாழ்ந்தாரு, நோவா வாழ்ந்தாரு, நோவா வாழ்ந்தாரு சொல்லுங்கிறோம். ஆனா நாம எப்படி வாழ்ந்துங்கிறோம்? நாம எப்படி வாழ்ந்துங்கிறோம்? நோவாவுடைய பிரசங்கத்தை எத்தனையோ முறை நீங்க வந்து கேட்டிருக்கிறீங்க. ஆனா நோவா வாழ்ந்தது போல நான் வாழ்ந்து இருக்கிறேனா? நோவா வாழ்ந்தது போல நீதிமான நான் இருக்கிறேனா? ஆண்டுடைய வருகை சீக்கிரமா இருக்குதுங்க. இந்த வருகையில.